ஹாய் நண்பா, நான் தான் உங்கள் சேலம் ராகுல் பேசுகிறேன். நல்ல ஒரு உயரமான பெண் குதிரை ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். நம்மள்ட்ட நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி நம்மளுக்கு ஒரு பெண் குதிரை தேவைப்படுது, எனக்கு ரைடிங் ஓட்டுற மாதிரி குதிரை வேணும், நல்ல ஒரு உயரமான குதிரை வேணும்னு சொல்லி கேட்டே இருந்தீங்க. உங்களுக்காண்டி ஒரு தரமான பொருள் விற்பனை கொண்டு வந்துட்டோம். இந்த குதிரையோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. குதிரை வந்து பார்த்துட்டிங்கன்னா பெண் குதிரை, வயசு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வயசுக்குள்ளே இருக்கும். பல்லு வந்து இப்போ தான் புதுவாய் சேர்ந்துருக்கு. நல்ல ஒரு இளம் பொருள் தான். குதிரைக்கு சுழி வந்து ஒன்பது சுத்தமாக இருக்குது. சுழியில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. மூணு கால் வெள்ளை, நல்லா நெத்தி சிட்டி வெள்ளை. குதிரை நல்ல ஒரு அம்சமான குதிரை, நல்ல லட்சணமாகவும் இருக்குது. இந்த குதிரைக்கு உயரம்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு இன்ச் இருக்குது. டேப் அளவு குழாம்புக்கு மேலே இருந்து நல்ல ஒரு உயரமான குதிரை. நம்மளும் நிறைய பேர் உயரமாக குதிரை கேட்டு இருந்தீங்க. இந்த குதிரை கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். ரைடிங் ஓடுறதுக்கு பக்காவாக இருக்கும். நல்ல உடம்பு மேலே இருக்குது. வண்டியில் போனால் நல்ல லுக்காக இருக்கும். நம்மள்ட்ட இப்போ நிறைய பேர் கேட்குறதே உயரமான குதிரை தான் கேட்குறீங்க. நம்மளும் கொண்டு வந்துட்டே இருக்கும் அடுத்தடுத்த பொருள். இந்த குதிரை இருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் தான் இருக்க குதிரை வந்து நம்ம கையில தான் இருக்குது. இந்த குதிரைக்கு எதிர்பார்ப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் கேட்குறோம். அனுசரிச்சு கொடுத்தலாம். நம்மளால எவ்வளோ குறைச்சி கொடுக்கணும் அந்த அளவுக்கு நான் குறைச்சி பண்ணி கொடுக்குறேன். பல்லு எல்லாமே நான் வீடியோ கட்டிருக்கேன், நடக்க வச்சு வீடியோ கட்டிருக்கேன், எல்லாமே தெளிவாக காட்டிருக்கேன். தெளிவாக செக் பண்ணி பார்த்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த குதிரை அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னு கீழே அவைலபிளாக இருக்கும். சேல்ஸ் ஏஜென்ட் சொல்லிருக்கும். தெளிவாக செக் பண்ணி பார்த்து கண்டக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. குதிரை தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்க.